கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 17வது வசனம். யூத மனுஷர்களுக்காக சொல்கிறார். என்ன வார்த்தையை சொல்கிறார்னா, இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூத மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்றார். அன்பானவர்களே, இப்போ இது ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட வேதத்தை வாசிக்கின்ற ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நமக்கும் சொல்லுகிற வார்த்தை. இந்த வசனத்தில் நாம் எடுத்திருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். நம்ம எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, போர்க்களமே நம்முடைய வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் அமைதியாக நின்று ஆண்டவரிடத்தில் இந்த பிரச்சனையை சொல்லிட்டு அமைதியாக நின்று பாருங்கள், கடவுள் அற்புதத்தை செய்வார். ஆமாம், ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அது பயங்கரமான ஒரு நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு போராட்டமாக இருக்குது, ஒரு போர்க்களமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அப்போ நம்ம அவசரப்பட்டு நாம் அதுக்கான முயற்சியை எடுத்து நாம் தோற்று போகாதபடிக்கு நாம் அவசரமான புத்தியீனமான ஒரு சில காரியத்தை செஞ்சு, விவேகம் இல்லாத ஒரு சில காரியங்களை செய்கிறதுக்கு நாம் அவசரப்பட்டு செஞ்சு அதில் தோல்வி அடைஞ்சு அதனால் வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தையோ அல்லது இழப்பையோ நாம் சந்திக்காதபடிக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க, கொஞ்சம் நின்று தரித்து நின்று பாருங்கிறார். அங்கே பெரிய யுத்தமே நடக்க போகுது. அங்கே இருக்கிற யூத மனுஷர்களுக்கும் இஸ்ரேல் ஜனங்களுக்கும் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். ரட்சிப்பு அப்படின்னாக்கா மீட்டு எடுத்தல் அப்படின்னு அர்த்தம், காப்பாற்றுறதுன்னு அர்த்தம், விடுதலை கொடுப்பது என்று அர்த்தம். இப்படி பல அர்த்தங்கள் ரட்சிப்புக்கு உண்டு. அப்போ நம்முடைய போராட்டத்திலிருந்து, போர்க்களத்திலிருந்து, நம்முடைய பிரச்சனையிலிருந்து நம்மை மீட்டெடுக்கிற கர்த்தர். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஒரு பிரச்சனை வருதா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஆண்டவர்கிட்ட சொல்லிடுங்க, ஆண்டவரே இப்படி ஒரு பிரச்சனை என்னை எதிர்கொண்டு வருது, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை, நீங்கள் தான் எனக்கு துணையாக வந்து இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலையை வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரோட சமூகத்தில் நாம் போய் நின்று அழுது புலம்பி ஜெபிக்கிறப்போ எதுவாக இருந்தாலும் சரி, நாமளே தப்பு பண்ணி இருந்தாலும், நம்ம மேலேயே தப்பு இருந்தாலும், ஆண்டவர் நம்முடைய தப்பை நமக்கு உணர்த்தி யாரிடத்து நான் அந்த தப்புனால யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களிடத்துல நாம் போய் ஒப்புரவாகி அந்த மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து நாம் நம்மை விடுவித்து கொள்ளும்படியாக கர்த்தர் நமக்கு ஞானத்தை கொடுப்பார். அன்பானவர்களே, அவசரப்படாதீங்க, கோபப்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் நிதானமாக முடிவெடுங்க. அப்போ தான் கடவுள் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, நமக்கு மிகப்பெரிய ரட்சிப்பை கொடுப்பார். இங்கே சொல்கிறார், நீங்கள் பயப்படாதீங்க, கலங்காதீங்க. நீங்கள் ஐயோ இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சே, இவ்வளோ பெரிய போர்க்களம் நம்முடைய வாழ்க்கையில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்படாதீங்க, கலங்காதீங்க. ஏன்னா நாளைக்கு நீங்கள் அந்த பிரச்சனைக்காக நீங்கள் போகிறப்ப கடவுள் உங்கள் கூட வருவார், கர்த்தர் உங்களோட கூட வருவார். ஏன்னா அங்கே இஸ்ரேல் ஜனங்களுக்கு சொன்னது தான் நமக்கும் சொல்கிறார். எவ்வளோ பெரிய போர்க்களமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் அமைதியாக நின்று ஆண்டவரோட சமூகத்தில் அந்த காரியத்தை ஒப்படைச்சிட்டு நீங்கள் பயப்படாதீங்க, கலங்காதீங்க. எதுவாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதிரில் இருக்கிறவங்க எப்பேற்பட்ட பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவர்களிடத்தில் நமக்காக பேசுவதற்கும் நமக்காக வழக்காடுவதற்கும் கர்த்தர் நம்ம கூட வருவார். அன்பானவர்களே, பயப்படாதீங்க, கலங்காதீங்க. எப்பேற்பட்ட போர்க்களம், எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கர்த்தர் நமக்காக அங்கே வழக்காடுவதற்கு வருவார். யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் பயப்படாதீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலை நேரத்தில், அதாவது இந்த அனுதின உணவின் வாயிலாக கர்த்தர் நமக்கு கொடுக்குற வார்த்தை என்னென்னா, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, போர்க்களமாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எதை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, கலங்காதீங்க. கர்த்தர் உங்களோட கூட இருக்கார். நீங்கள் அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சு வீணான பிரச்சனைகளை நீங்கள் சம்பாரிச்சுக்காதீங்க. தயவு செஞ்சு கர்த்தரிடத்தில் ஒப்படைச்சிட்டு அவருக்காக கொஞ்ச நேரம் நின்று பாருங்கள். அவர் செய்கிற மீட்பையும் அவர் கொடுக்கிற ரட்சிப்பையும் நம்மால் உணர முடியும். நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அப்படி செய்வார். ஆண்டவரிடத்தில் கேட்கலாமா? அன்பின் பரலோக தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வமாய் இருக்கிறீர். நீர் சமீபத்திற்கு மாத்திரமல்ல, தூரத்திற்கும் தேவனானவர். அன்றைக்கு இஸ்ரேல் ஜனங்களுக்கும் யூதர்களுக்கும் நீர் சொன்னது போல இந்த வார்த்தையை நீர் எங்களுக்கு சொன்னதாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எப்பேற்பட்ட போர்க்களமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதை நீர் எதிர்கொண்டு போகிறீர் ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உமக்கு பின்னால் வருகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு முன்னால் சென்று எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து எங்களுக்கு மீட்பையும் ரட்சிப்பையும் நீர் பெற்றுத் தருகிறீர். நீர் எங்களோடு கூட வருகிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் வாரும், நாங்கள் உமக்காக காத்திருக்கிறோம். ஒருவேளை நாங்கள் குற்றம் உள்ளவர்களாகவும் குறையுள்ளவர்களாகவும் இருப்போமேயானால் கடவுள் தயவாய் மன்னித்து எங்களோடு கூட பயணிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். தொடர்ந்து உமது கிருபையும் உமது ரட்சிப்பும் எங்களோடு கூட இருக்கட்டும். ரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.